Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இரண்டாவது கேள்வி, சார்க் நாடுகளின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? சார்க், ரைட், சார்க் நாடுகளின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ரைட், சார்க். இதுல முழு பெயர் எப்படி வரும்? சார்க்கிட முழு பெயர் படிச்சிருப்பீங்க.
South South Asian
Yes
Association for Regional.
yes very good. South Asian Association for Regional Cooperation, அதாவது தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்புன்னு சொல்லலாம். ரைட், தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு. Okay, right, South Asian Association South Asian Association for Regional Cooperation. Regional Cooperation, right. இதை பத்தி அன்னைக்கு இம்ரான் சார் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருப்பார், இந்த அமைப்புகள் நாடுகள் சம்பந்தமான விஷயங்கள். ரைட், அதாவது இதுல ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குது? சவுத் ஏசியன் சார்க் அமைப்போட head quarters.
Kathmandu, Nepal.
Kathmandu.
Oh yes, very good. Kathmandu, Nepal. Right, Kathmandu, Nepal. நேபாள தலைநகரம் காத்மண்டு, அங்கதான் என்னுடைய ஹெட் குவார்டர்ஸ் இருக்குது. ரைட், எத்தனையாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு.
எஸ், வெரி குட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு செப்டம்பர் எட்டு. ரைட், அந்த ஆண்டுகளை மட்டும் சரியா ஞாபகம் வச்சுக்கிட்டால் போதும். September eight. Okay, right. எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்குது? Eight countries. Yes, very good. எட்டு நாடுகள் இருக்குது. எட்டு நாடுகள் இருக்குது. எட்டு நாடுகள் தெரியும் தானே? அல்பபெட் ஆர்டர்ல சொல்றேன்னா ஆப்கானிஸ்தான், ரைட், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், Bangladesh, right. அங்கால Bhutan,
Bhutan.
Yes Bhutan, India, right, India, Maldives, Maldives, Nepal, Pakistan, Nepal, Pakistan, Sri Lanka, right. இந்த எட்டு நாடுகள் தான் தெற்காசிய கூட்டமைப்பு நாட்டில் இருக்கு, சார்க் அமைப்பு நாட்டில் இருக்கு. ரைட், ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கான்ஃபரன்ஸ் எங்க நடந்தது? எங்க நடக்க இருக்குது? சாரி, எங்க
நேபாளம்.
டாக்கா, பங்களாதேஷ்ல நடக்க இருக்குது. ரைட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கான்ஃபரன்ஸ் மாநாடு எங்க நடக்க இருக்குன்னா டிசம்பர் எட்டாம் தேதி தான் நடக்க இருக்கு. டிசம்பர் எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் இந்த வருடம் நடக்க இருக்குது. ரைட், டிசம்பர் எட்டுல இருந்து பத்து. ரைட், எட்டு தொடக்கம் பத்து, இன்னும் நடக்கல. எட்டுல இருந்து பத்து வரைக்கும் எங்க நடக்க இருக்குன்னா டாக்கா, ரைட், பங்களாதேஷ், பங்களாதேஷ் தான் நடக்க இருக்குது. ரைட்,
முதல்ல டாக்காவுல தானே?
முதலாவது முதலாவது நான் பார்க்கல, எங்க?
ஓ, ஃபர்ஸ்ட் சம்மிட் வந்து பங்களாதேஷ் டாக்கான்னு தான்.
ஆ இருக்கலாம் இருக்கலாம், நான் முதலாவது பார்க்கல, தேவைப்படாதுன்னு சொல்லி. இந்த வருடத்துக்கான மட்டும் நீங்க விளங்கினீங்கன்னா சரி. ரைட், நம்ம கேட்ட கேள்வி என்ன? சார்க் நாடுகளின் தலைமையம். ரைட், அதுக்குரிய ஆன்சர் என்ன அப்ப? காத்மாண்டு, நேபாள். ரைட், அதே நேரம் இப்போ இதுல செக்ரட்டரி ஜெனரல், ரைட், செயலாளர் நாயகம்
சர்வர்.
யாரு?
Golam Sarwar.
Server.
Yes, Golam Sarwar. Right, Golam Sarwar secretary general, அதாவது கோலம் சர்வார், கோலம் சர்வார். ரைட், இவர்தான் இதனுடைய செக்ரட்டரி ஜெனரலாக இருக்காரு. பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர். ரைட், ஒரு பங்காளி, பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர், பங்களா பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த கோலம் சர்வார் இவர்தான் செக்ரட்டரி ஜெனரலாக இன்றைக்கும் இருக்கிறார். ரைட், நேட்டோ அமைப்பு நான் நினைக்கிறேன் மிஸ் ஆகிட்டு நம்ம பார்க்கல, இவ்வளவு விஷயங்களை பார்த்தா சரி. South Asian Association for Regional Cooperation தலைமையகம் இருக்குது காத்மாண்டு, நேபாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. எட்டு உறுப்பு நாடுகள் இருக்குது. ரைட், எல்லா நாடுகளும் பார்த்துக்கொள்ளுங்க. ரைட், அடுத்தது வந்து இந்த வருடத்துக்கான மாநாடு டாக்கா பங்களாதேஷ்ல டிசம்பர் எட்டாம் தேதி நடைபெற இருக்கின்றது. செக்ரட்டரி ஜெனரல் கோலம் சர்வார் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர். ஓகே, அடுத்த கேள்வி. ரைட், அடுத்த கேள்வி.
அடுத்த கேள்வியை வாசிங்க யாரென்றால் நசீதா. நசீதா வாசிங்க. நசீதா.
நேட்டோவின் நேட்டோ அமைப்பின் முப்பத்தி மூணாவது மாநாடு எங்கு நடைபெற்றது?
ரைட், நம்ம நேட்டோ அமைப்பு தொடர்பாக நம்ம கடைசியான வகுப்புல பார்த்தோம். லாஸ்ட் பேப்பர்ல இருபத்தி மூணாவது கேள்வி நினைக்கிறேன் நான். அந்த இருபத்தி அஞ்சாவது கேள்வி, சாரி இருபத்தி அஞ்சாவது கேள்வியில் நம்ம லாஸ்ட் பேப்பர்ல ஃபுல்லாக பார்த்தோம். அதாவது நோர்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது ஏப்ரல் நாலாம் தேதி. தலைமையகம் இருக்குது பிரசல்ஸ், பெல்ஜியம். இப்போதைய செக்ரட்டரி ஜெனரல் வந்து மார்க் ரூட். ரைட், முப்பத்தி மு முப்பத்தி ரெண்டாவது நாடாக இணைந்து கொண்ட நாடு ஸ்வீடன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஏழாம் தேதி இணைந்தது. ரைட், முப்பத்தி ஓ ஸ்வீடன் ஸ்வீடன் ரைட். முப்பத்தி மூணாவது நாடாக இணைந்து இணைத்துக் கொள்ளப்பட உள்ள நாடாக யுக்ரைன் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். ரைட், இப்ப கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா முப்பத்தி நான் நினைக்கிறேன் right very good sorry right என்னோட கேள்வி என்னன்னு சொன்னா நேட்டோ அமைப்பின் முப்பத்தி மூணாவது மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஒன்பது தொடக்கம் பதினொன்று எங்கு நடைபெற்றது? ரைட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மாநாடு எங்கு நடைபெற்றது? அதுதான் கேள்வி. Answer
Washington, America, Washington.
S, America Washington டிசின்னு சொல்லுவோம். வாஷிங்டன் டிசின்னு வாரது வந்து டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் கொலம்பியா, அதுக்கு தான் வாஷிங்டன் டிசின்னு சொல்லுவேன். ரைட், ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நேட்டோ மாநாடு, ரைட், நேட்டோ மாநாடு நடைபெற்ற இடம் வந்து அமெரிக்காட வாஷிங்டன். ரைட், வாஷிங்டன் வாஷிங்டன் டிசின்னு சொல்லுவோம். டிசி டிசி அதாவது District of Columbia, Columbia district, அதுதான் வாஷிங்டன் டிசின்னு சொல்றேன். இங்குதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதற்கான நேட்டோ அமைப்பின் மாநாடு நடைபெற்றது. ஓகே, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான மாநாடு எங்க நடைபெற இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது முப்பத்தி நாலாவது மாநாடுன்னு வரும். நெதர்லாந்து. ரைட், நெதர்லாந்து நெதர்லாந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான கான்ஃபரன்ஸ் மாநாடு நடைபெற இருக்கின்றது. Okay, right. Washington D C, டிசின்னா என்ன சொல்லு?
District of Columbia.
District of Columbia.
District of Columbia. Right, District of Columbia. Right, District of Columbia. Okay, அடுத்த கேள்வி, ஹுமைத் வாசிங்க. ஹுமைத்.
இப்ராஹிம் ரைசியின் ஹெலிகொப்டர் விபத்தினை அடுத்து ஈரான் நாட்டில் தேர்தல் மூலம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர் யார்?
ரைட், நம்ம இப்ராஹிம் ரைசில ஹெலிகாப்டர் கிரேஷை பத்தி இதுக்கு முதல் ஒரு கிளாஸஸ்ல டிஸ்கஸ் பண்ணிருக்கேன். ரைட், அவர் எங்க இலங்கைக்கு வந்து திறந்த நீர்த்தேக்கம், ரைட், அவர் எப்ப விபத்துக்குள்ளான டேட்ல இருந்து எல்லாம் பார்த்தோம். ரைட், இடம் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ரைட், நான் இப்ப ஒரு ஆள்கிட்ட கேட்கேன், இப்ராஹிம் ரைசில ஹெலிகாப்டர் விபத்தான இடம் ஹுமைத் என்ன?
Azerbaijan.
S, Azerbaijan, East Azerbaijan உசின்னு சொல்லக்கூடிய வில்லேஜ். நான் எல்லாம் சொல்லி தந்தேன் தெளிவா. ரைட், ஈஸ்ட் அசர்பைஜான் உசின்னு சொல்லக்கூடிய வில்லேஜ். ரைட், ஓகே. இப்ப கேள்வி என்ன வந்திருக்கின்றா நம்மளுக்கு, இப்ராஹிம் ரைசிக்கு பின்னர் அந்த நாட்டில் தேர்தல் மூலமாக ஒரு ஆள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். ரைட், இப்ராஹிம் ரைசி வந்து இறந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பத்தொன்பது. ஓகே, மே பத்தொன்பதாம் தேதி தான் இப்ராஹிம் ரைசி இறந்து போனார் ஹெலிகாப்டர் கிராஷின் மூலமாக. இப்ராஹிம் ரைசி வந்து அந்த நாட்டினுடைய எட்டாவது ஜனாதிபதியாக இருந்தவர், எய்த் பிரசிடென்ட், எட்டாவது ஜனாதிபதியாக இருந்தவர் தான் இப்ராஹிம் ரைசி. ரைட், இப்ராஹிம் இப்ராஹிம் ரைசிக்கு பின்னர் அவர் அந்த தேர்தல் நடைபெறும் வரைக்கும் ஒரு ஆள் ஆக்டிங் ஜனாதிபதியாக, பதில் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். ரைட், ஆக்டிங் ஜனாதிபதி, ஆக்டிங் பிரசிடென்டாக நியமிக்கப்பட்ட ஒரு ஆள். அவரை கேட்டு வர இல்லைங்க கேள்வி. இங்க கேட்டு கேள்வி கேட்டேன்னா எலெக்டட் ஜனாதிபதியான கேட்டு வந்திருக்குது, தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டால் யானங்க இருக்குது. அப்ப நம்ம ரெண்டையும் தெரிஞ்சு கொள்வோம். ஆக்டிங் பிரசிடென்டாக இருந்தவர் வந்து மொஹமட் மொக்பர். ரைட், மொஹமட் மொக்பர் இவர் அந்த நாட்டு வைஸ் பிரசிடென்டா இருந்தவர். அப்ப இப்ராஹிம் ரைசி இறந்து போனதுக்கு பிறகு இவரைத்தான் பதில் ஜனாதிபதியாக போட்டாங்க. Right, acting. Okay, right. இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா, இருபத்தெட்டாம் தேதி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலாவது ரவுண்ட், ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எலெக்ஷன் ஆரம்பமாகுது. Right, second round election July அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரைட், அப்ப ஜூலை அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செகண்ட் ரவுண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச ஒரு ஆள் தெரிவு செய்யப்படுறார் வந்து அவருடைய நேம் என்னன்னா நியூ பிரசிடென்ட், அதாவது நைன்த் பிரசிடென்ட், ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுறார். ஒரு ஆள் எலெக்ஷன் மூலமாக தெரிவு செய்யப்படுறார். அதாவது அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
அவரோட பேர் என்னண்டா? என்ன பேரு? Answer?
Masoud Pezeshkian.
Yes, Masoud Pezeshkian. Masoud Pezeshkian. Masoud, sorry.
Masoud.
Yes, very good. அதுதான் மசூத் பெசஸ்கியன். மசூத் பெசஸ்கியன். இப்ப இவர் தான் ஜனாதிபதியாக இருக்கிறார். இவர் எலெக்டட் பிரசிடென்ட். ஒரு இண்டிபெண்டன்ட், சுயேட்சையான ஒரு கட்சியில தான் போட்டியிட்டார். இவர் கட்சி இல்லை.
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.